எல்லாருக்கும் வணக்கம். ரீசெண்டாக பட்ஜெட் மீட்டிங்கில் வந்து ஆர்பிஎஃப்க்கு ரெக்ரூட்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. வேகன்சி வந்து பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்து மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் எப்போ வேணாலும் ரிலீஸ் ஆகலாம். ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பனிங் டேட் வந்து thirty four two thousand twenty. இந்த டைமிங்கில் ஆன்லைன் போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகும். அப்போ நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் முடிச்சிருந்தா போதும். செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து computer based test, physical efficiency test, physical measurement test, medical and document verification இந்த ப்ரொசீஜரில் இருக்கும். கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இது வந்து மூணு டாபிக்ஸில் ஃப்ரேம் பண்ணி கொஷின் கொடுத்துருப்பாங்க. மொத்தமாக வந்து நூற்றி இருபது மார்க்கு, ஜென்ரல் அவேர்னஸில் ஐம்பது மார்க்கு, அரித்மேட்டிக் ஆப்டிடியூடில் முப்பத்தஞ்சு மார்க்கு, ரீசனிங்கில் முப்பத்தஞ்சு மார்க்கு, ஓவராலாக நூற்றி இருபது மார்க். ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட்டில் ஓபிசி கேட்டகரிக்கு மேல் வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் சென்டிமீட்டர் இருக்கணும், ஃபீமேல் வந்து ஒன் ஃபிஃப்டி செவன் சென்டிமீட்டர் இருக்கணும். செஸ்ட்டில் வந்து மேலுக்கு மட்டும்தான் நார்மலில் எயிட்டி சென்டிமீட்டர் வந்து இருக்கணும், எக்ஸ்பேண்டடில் எயிட்டி ஃபைவ் சென்டிமீட்டர் இருக்கணும். எஸ்சி கேட்டகரியில் ஹைட் வந்து மேலுக்கு ஒன் சிக்ஸ்டி சென்டிமீட்டர் இருக்கணும், ஃபீமேலுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி டூ சென்டிமீட்டர் இருக்கணும். செஸ்ட் வந்து மேலுக்கு மட்டும்தான் நார்மலில் செவன்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் டூ இருக்கணும், எக்ஸ்பேண்டடில் எயிட்டி ஒன் பாயிண்ட் டூ இருக்கணும். ஃபீஸ் வந்து எஸ்சி, எஸ்டி அண்ட் ஃபீமேல் இவங்களுக்கு வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா தான். மற்ற கேட்டகரியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஃபீஸ் வந்து ஐநூறுரூபா. முப்படை ட்ரைனிங் அகாடமியில் இதுக்கான அட்மிஷன் போயிட்டுருக்கு. இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணுறவங்களுக்காக regular classes with test practice போயிட்டுருக்கு. ப்ளஸ் ஃபிசிக்கல் ட்ரைனிங்கும் அவங்களுக்கு வந்து மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து எயிட் ஓ கிளாக் வரையும் காலையில் இருக்கும். ஈவினிங் வந்து ஃபோர் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் தேர்ட்டி வரையும் இருக்கும். கூடவே முப்படை ட்ரைனிங் அகாடமியில் ஜிம் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது, ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது, வித் ஃபுட் அண்ட் அகாமடேஷன் இதுவும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. Thank you.